பாட்டிமா எங்கே போய்ட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. இந்தாங்க சாப்பாடு.
போயிட்டு
எங்கள் வீட்டில்?
போயிட்டாங்க, அரசு போயிடறானா.
சரி சாப்பிடுங்க, வரேன்.
ஆ போ, போயிட்டு வா.
பாட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. இந்தாங்க. நகரில் உட்காரு, ஏன் வெயிலில் உட்காருறீங்க? உள்ளூர்தா? சரி சாப்பாடு வாங்கிக்கோ. இந்தா.
ஒன்றும் சாப்பிடல. ஆனா எனக்கு
வேணுமா?
ஆனா மூணு பசங்களுக்கு ஏ ஏ ஏ நானா கொடுக்காதண்ணா, நானா கொடுக்காதண்ணா, நானா கொடுக்காத கொடுக்காத.
ம் வேணுமா? இந்தா.
ஆட்டோ ஜெயிச்சு காமிச்சா.
அவன் தம்பிக்கு கொடு.
வா, இந்த பொண்ணுக்கு கொடுண்ணா.
யாருக்கு?
ஓ நான் நான் இந்த என் பையனுக்கு என் என்ன?
இந்த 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 பொறியாச்சா? அட்டைப்பட்டிங்களா? அட்டைப்பட்டி பொறுக்கிட்டியா? ஆ இந்தா இந்தா இந்தாங்க சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழம் ஆடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க.
நான் ஆ நானும் நினச்சிட்டு தான் வந்தேன்.
ஆ ஆ ஆ
ஆண்டவரே, போய் சொல்ல நினச்சிக்காது.
இந்தாங்க இந்தாங்க.
அது அதை பொறிக்கான்னு வச்சா தேவையா? அது போ போ தூக்கிட்டு போடுறானுவ.
ம் சரி சாப்பிட்டு ஓரமாக போயிட்டு வாங்க. போயிட்டு வரீங்களா? சரி. பாட்டிமா எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன ஊர் நீங்க? என்ன ஊர் நீங்க?
சிவானூருங்க.
சிவானூரா?
ஆ
சாப்பிட்டீங்களா?
இல்லைங்கண்ணா, அதுக்கு தான் சுற்றுறேன், சாப்பிடணும்.
இந்தாங்க சாப்பாடு. உங்கள் வயசு ஐயா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வயசு உங்களுக்கு? என்ன வயசு உங்களுக்கு?
வயசா
ஆ
எண்பது வயசு இருக்குங்கண்ணா.
எண்பது வயசுங்களா? சரி சாப்பிட்டு ஓரம் போங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுங்க.
ஹலோ.
நான் எங்கே போகிறீங்க?
என்ன கண்ணு
ஆ சாப்பிட்டீங்களா?
சாமி, நீ ஃபோன் பேசி தங்க.
சரி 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 சாப்பிட்றீங்களா?
என்ன ஊசி போட்டுட்டு வரேன், உடம்பு சரியில்லை.
உடம்பு சரிங்களா? சரி இந்தாங்க, இட்லி சாப்பிட்டு போங்க. பார்த்து ஓரம் போங்க. சரி.
நன்றி சாமியா, வந்ததுக்கு நன்றி நன்றி.
ஆ சரி ரைட்டு.
ஆ.
ஆ சரி ரைட்டு. பாட்டிமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தரேன், எடுத்து வரேன் இருங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. ஒட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. சரி. என்ன பண்ணுறீங்க? அதுக்கு போகிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தர வாங்கிங்களா?
சாப்பாடு யாரு கொடுப்பாங்க?
இந்த இடத்துல வரேன் இருங்க. இந்தாங்க,
உனக்கு?
எனக்கு இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க. வரட்டுங்களா? பாட்டிமா இந்தாங்க சாப்பிடுங்க.